Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோபியையும் திமிர் பிடிச்ச ஈஸ்வரியையும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு ஜெயிலுக்குள்ளே போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு பாக்கியா, நீ எங்கே போயிட்டு வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த செல்விக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலில் அந்த ஆகாஷ் பையன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வரதானே போயிருக்க. உனக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவு மூளைன்னு எதுவுமே இல்லை. தன்னோட பொண்ணை லவ் பண்ணியிருக்கான், நமக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, அவங்கள போய் பார்த்து நலம் விசாரிச்சுட்டு வரியா? சீ, உன்னெல்லாம் பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது. தன்னோட பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கவே நினைக்கல தானே? நீ நினைக்கலனா இருந்துட்டு போகிற. இனியாவோட வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். அவள் விஷயத்தில் நீ எதுக்காகவும் வந்து நிற்கக்கூடாது. நான் எல்லாமே நான் தான் பண்ணுவேன், அவளுக்கு நல்லது பார்த்து பண்ணி விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, அத்தை சும்மா காலையிலேயே என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சைலண்ட்டாக போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷை போய் எப்படியாவது பார்த்துட்டு வந்துடணும், நம்ம அவனை லவ் பண்ணலன்னா கூட இருக்கும், ஆனால் யாருக்கும் தெரியாமல் அவன் எப்படி இருக்கான்னு மட்டும் நம்ம கண்ணால் பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நிம்மதியாக இருக்கும், அவன் நல்லா இருக்கான்னு தெரிஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி இங்கே இனியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் எப்படி இனியா போய் மீட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஆகாஷை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம செல்வி வந்து ஆகாஷ்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆகாஷு அடுத்த வாரம் பரீட்சை வரப்போகுதுடா, நீ இந்த கையை வச்சுக்கிட்டு எப்படி எக்ஸாம் எழுத போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் பாக்கியா வந்து, இங்கே பாரு செல்வி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக உனக்கு கை சரியாயிடும், நீ நினச்ச மாதிரி அவன் எக்ஸாமில் நல்லா எழுதி நல்ல மார்க் வாங்குவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் நர்ஸ் வந்து எங்கள் செல்விக்கிட்ட, எங்க பணம் கட்டினீங்களா இல்லைங்களா, ஸ்கேன் பண்ணதுக்கு டாக்டர் ஃபீஸு எதுவுமே கட்டாமல் இருக்கீங்க, வந்து ஃபஸ்ட்டு பணத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு, இங்கே பார் செல்வி, எல்லா செலவையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி இருந்துட்டு, இல்லைக்கா வேண்டாக்கா, நாங்களே பார்த்துக்குறோம், ஹாஸ்பிட்டலுக்கு வர அவசரத்தில் பணம் எதுவும் கொண்டு வராமல் வந்துட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியா இருந்துட்டு, இங்கே பார் செல்வி, நான் தான் எல்லா செலவையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நீ அமைதியே இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து ஹாஸ்பிட்டல் பில் எல்லாத்தையுமே அவங்க கட்டுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம செனி இருந்துட்டு குழந்தைக்காக கஞ்சி காசிக்கிட்டு இருக்காங்க. அமிர்தா வந்து சென்னிக்கிட்ட பேசுகிறாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், ஆனால் இந்த விஷயத்த உங்ககிட்ட கேட்கணுமா கேட்கக்கூடாதான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி எங்கள் அமிர்தா சொன்னதுமே சென்னியும் என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேற்று அதாவது செழியன் வந்து அத்தை கிட்ட அப்படி பேசியிருக்கக்கூடாது. அத்தை இந்த பிரச்சனையை எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் எப்படியாவது சால்வ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் போயிட்டு ஆகாஷ் அடித்தது ரொம்ப தப்பு தானே. நீங்களும் அவங்க கூடவே இருந்திருக்கீங்க, எனக்கு முன்னாடி இருந்தே ஆன்ட்டி கூட இருக்கீங்க, அவங்கள பற்றி புரிஞ்சுக்காம ஆன்ட்டியவே நீங்கள் எதிர்த்து பேசுகிறீங்க. செழியன் பண்ணது ரொம்ப தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி இங்கே அமிர்தா சொல்ல, இங்கே செனி இருந்துட்டு, இங்கே பாரு அமிர்தா, நீ உன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசுகிற, ஆனால் செழியன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசுகிறப்ப அவன் வந்து தன்னோட தங்கச்சிக்கு என்னெல்லாம் பண்ணணும் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு கனவு கண்டு வச்சுருந்தான். ஆனால் அது அதாவது நடக்கலையே, இனியா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாலே அப்படின்ற ஒரு கோவத்தினால தான் அவன் பண்ணான். அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. அப்படியே தப்பாக இருந்தாலும் எல்லார் முன்னாடியும் செழியனை ஆன்ட்டி வந்து அடித்தது ரொம்ப தப்பு. அதே மாதிரி எலியில் அடிச்சிருந்தா உனக்கு கோவம் வந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி செனி வந்து அமிர்தாவை கேட்டதுமே அமிர்தா இருந்துட்டு சாரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் இங்கே ஈஸ்வரி வந்து கொட்டையை குழக்கிறதுக்காக வராங்க. என்ன என்ன இங்கே சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே நம்ம சென்னி இருந்துட்டு ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, அது வந்து பாட்டி நேற்று பாக்கி ஆண்டி செழியனை அடித்தாங்க இல்லையா, அதனால தான் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் செழியன் வந்து இப்படி தப்பு பண்ணார் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்டாங்க, அதனால தான் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமிர்தாவை பயங்கரமாக திட்டுறாங்க இங்கே ஈஸ்வரி. என்னடி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, உன் பாக்கியாவை நீ வேணா கடவுள் மாதிரி கும்பிடு, வேணா செயின் சக்கான் கூட பண்ணு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உன் மாமியா பக்கம் எல்லாரும் வந்து பின்னாடி நின்றுக்கிட்டு இருப்போங்க, தாளம் தட்டிக்கிட்டு இருப்போங்கன்னு மட்டும் நினைக்காத, எல்லாரும் அவளுக்கு கையெடுத்து கும்பிடணுன்னாலாம் நினைக்காத, நீ வேணா உன் மாமியாவை கையெடுத்து கும்பிட்டுக்கோ, பாக்கியா பண்ணுறது ஒன்றுமே சரியில்லை, அவளுக்கு நீ ஜால்ரா வேற தட்டிக்கிட்டு இருக்கியா, நீ எப்படியோ ஒன்று இருந்துட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, செழியன் பண்ணதில் என்ன தப்பு இருக்குது, அவன் ரொம்ப கரெக்டாக தான் பண்ணியிருக்கான். ஆகாஷ் வந்து எதுக்காக இனியாவை லவ் பண்ணணும், பிச்சைக்கார குடும்பத்தில் இருந்தவன் பணக்கார வீட்டு பொண்ணு தான் லவ் பண்ணணும்னு தோணுதா, ஏன் அவன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி எந்த பொண்ணும் கிடைக்கலையே என்ன அவனுக்கு, போயும் போயும் இனியா அந்த ஆகாஷை லவ் பண்ணி தொலைச்சிருக்கா, அவளுக்கும் வேற ஒருத்தன் கிடைக்கலையாட்டங்குது. அந்த பிச்சைக்கார குடும்பத்தில் வாக்கப்பட்டு போய் அவ என்னதான் அப்படி சாதிக்க போறான்னு தெரியல, அவன்கிட்ட என்னதான் இருக்குன்னு அவ அவனை லவ் பண்ணான்னு தெரியல, அதெல்லாம் என்னவோ ஒரு கருமம் முடிஞ்சு போச்சு, செழியன் பண்ணது ரொம்ப ரொம்ப கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாக்கியா வந்து பார்க்குறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு அமிர்தாவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து வராங்க. என்னத்த எதுக்காக அமிர்தாவை திட்டிக்கிட்டு இருக்கீங்க ஆமாடி, அவள் உனக்கு துணை போனவ தான், உன்ன மாதிரியே தான் இருக்கா அந்த அமிர்தாவும். உனக்கு எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இங்கே பார் பாக்கியா, ஒன்றும் இல்லாதவங்கள பார்த்தா உனக்கு எப்படி எப்படியோ இருக்கு போல. அந்த ஒன்றும் இல்லாத பசங்களை தான் இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வர. உனக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லை. இங்கே பார் பாக்கியா, உன் பொண்ணு விஷயத்தில் நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை. சி, உன்னை பார்த்தாவே எனக்கு பிடிக்கவே இல்லை. நீ இப்போ பேசுறது பண்ணுறது உன் நடவடிக்கை எதுவுமே பிடிக்கல. நாலு காசு கைக்கு வந்துட்டதும் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க. ஆணவத்தில் ஆடாத பாக்கியா, உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினை. அப்போ தான் இனியாவும் நல்லா இருப்பா. அந்த ஆகாஷ் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற ஒரு எண்ணம் உனக்கு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அடியோடு அதை அழிச்சிடு. கண்டிப்பாக அது ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியா இருந்துட்டு, அத்தை நீங்கள் என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? கல்யாணத்தை பற்றி நான் எதுவுமே பேச கிடையாது. இனியா இப்போதைக்கு படிக்கட்டும், படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றியெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, அதெல்லாம் நீ முடிவு பண்ணாத, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் உள்ள எல்லாரையுமே எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. கோபி, உனக்கு ஏதாச்சும் வேலை இருந்தாலும் நீ போகாத, இன்றைக்கி முக்கியமானவங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு எழில்கிட்ட நம்ம செழியன்கிட்ட எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க, யாருமே வெளியே போகாதீங்க, எந்த ஒரு வேலை இருந்தாலுமே அதை உடனே நிப்பாட்டி வைங்க, ஏன்னா முக்கியமானவங்க வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே எழில் இருந்துட்டு, அப்படி யார் பாட்டி வராங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது நம்ம சொந்தக்காரங்களோட சொந்தக்கார் வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொந்தக்காரங்களோட சொந்தக்காரா? சொந்தக்காரவங்களே வென வைக்கிறதுக்கு தான் வருவாங்க. நம்ம வீட்டில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறதுக்காக தான் வருவாங்க. இதில் சொந்தக்காரங்களோட சொந்தக்காரா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு, உனக்கு குசும்பு தாண்டா, இங்கே பாரு, யாரும் வெளியே போகாதீங்க, இனியா நீயும் எங்கேயும் போகாத, பாட்டி எனக்கு டெஸ்ட் இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டெஸ்ட்டு நீ ஒன்றும் எழுதி கிழிக்க தேவையில்ல, நீ வீட்டிலேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியாவை கேட்குறாங்க, பாக்கியா உனக்கு எதனா வேலை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாக்கியா வந்து பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே இங்கே ஈஸ்வரியே சொல்லிடுறாங்க, உனக்கு எப்போ தான் வேலை இருக்காமல் இருந்திருக்கு, நீ எப்போவும் வேலையாக தானே இருக்க, சரி சரி எந்த வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் நிப்பாட்டி வை, இன்றைக்கி ஈவினிங் வந்து சொந்தக்காரங்க வராங்க, யாரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியா வந்து மனசில் நினச்சிக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் ரொம்பவே முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஆகாஷை வந்து பார்த்தே ஆகணும், அவனை பார்த்தா தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே இனியா மைண்ட் செட் சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு இங்கே சென்னிக்கிட்ட சாரி நம்ம அமிர்தா கிட்ட சொல்கிறாங்க, யாரை கூட்டிகிட்டு வர போகிறாங்கன்னே தெரியலையே, யாருன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியாவுக்கே தெரியல எந்த சொந்தக்காரங்க வராங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்டில் வேலை இருக்கிறதா சொல்லி நம்ம பாக்கியா வந்து கிளம்புறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா என் பேச்சுக்கு மரியாதை இல்லையா? நான் தானே சொன்னேன் எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் அதை நிப்பாட்டி வை, முக்கியமானவங்க வராங்கன்னு சொன்னல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை, அவங்க உங்கள் சொந்தக்காரர் வருவாங்க, வந்தாங்கன்னா கவனிங்க, நான் சாப்பாடெல்லாம் நிறையவே சமைச்சு வச்சுருக்கேன், வகை வகையாக சமைச்சு வச்சுருக்கேன், வந்தாங்கன்னா பரிமாறுங்க, பேசுங்க, சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் பாக்கியா, எவ்வளோ பெரிய முக்கியமான வேலை இருந்தாலும் நீ இங்கே இருந்து தான் ஆகணும், ஏன்னா முக்கியமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னத்த முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து இனியாவை பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாக்கியா பயங்கர ஷாக்காக வராங்க. என்னத்த சொல்கிறீங்க, இப்போ எதுக்காக இனியாவை பொண்ணு பார்க்க வராங்க? அவளை ஒன்றும் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, அவள் இப்போதைக்கு படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் படித்து கிழிச்சதெல்லாம் போதும், படிக்கிறேன் படிக்கிறேன்ற சாக்கில் மாதம் மாதம் ஒவ்வொரு பிரச்சனையாக அவள் கொண்டு வருவா, இப்போ இங்கே வந்து நிற்கிது, படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாம் விட்டு வச்சோன்னா அந்த ஆகாஷ் கூட அவள் ஓடி போயிடுவா. ஆகாஷ் கூட ஓடி போனான்னா அவள் வாழ்க்கை நல்லாவே இருக்காது. அந்த பிச்சைக்கார வாழ்க்கையை அவள் எப்படி ஏற்றுக்குவா? இப்போ என்னவோ அவளுக்கு கரெக்டாக தான் தோணும். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டில் உள்ளவங்க பேச்சவே கேட்டிருந்துக்கலான்னு அப்போ தோணும். அப்போ போய் அவள் கஷ்டப்படுறதை விட இப்போவே நம்ம அவள் வாழ்க்கையை சரி செஞ்சு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போம். நீயும் உன் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா நீ அமைதியாக இரு, எதுவும் பேசாத, இனியா விஷயத்தில் நீ தலையிடவே இடாத அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. பாக்கியாவோ, அத்தை இனியாவை 10 மாதம் சுமந்து நான் பெத்தவ, எனக்கு தெரியும் அத்தை, அவளுக்கு என்ன நல்லது எது கெட்டது எல்லாமே எனக்கு தெரியும், அவளுக்கு எப்போ கல்யாணம் பண்ணணுன்றது வரைக்கும் நீங்கள் அதை வந்து முடிவெடுக்காதீங்க. உங்கள் பிள்ளை விஷயத்தில் நீங்கள் உங்கள் பிள்ளைய கூடவே வச்சுக்கணும், உங்கள் பிள்ளைக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, அது உங்கள் விஷயத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவரும் உங்கள் கூடயே தானே இருக்கார். அப்படி உங்கள் பிள்ளை விஷயத்தில் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது. அதே மாதிரி தான் என் பொண்ணு விஷயத்தில் இப்படியெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் சில ஆசை இருக்குது. அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவள் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பார் பாக்கியா, சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காத, இப்போது வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எல்லாருமே வந்துடுறாங்க. இவங்க எல்லாரும் வந்ததை பார்த்துட்டு இங்கே இனியாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது, அழுக அழுகையாக வருது. என்ன இந்த பாட்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டென்ஷனாக வராங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே நம்ம பாக்கியா வந்து வாங்க அப்படின்னு சொல்லி சும்மா பேச்சுக்காக சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியுமே எல்லாருமே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணை வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்க. மாப்பிள்ளை கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்க, ஈஸ்வரி கிட்ட ரொம்பவே பிடிச்சிருக்கு, பொண்ணு ரொம்ப நல்லா இருக்காங்க, எனக்கு ஏற்ற ஜோடி அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மாப்பிள்ளையும் சொல்ல எங்கள் இனியாவுக்கு பயங்கர கடுப்பாகுது. அங்கேயும் எல்லாரும் முன்னாடியும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி கத்தி சொல்லலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் தேவையில்லாத ஏதாச்சும் பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே சமயம் இந்த விஷயத்தை வேறு மாதிரி டீல் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, கோபி உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குல்ல, டே செல்லையா உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு பேரை மட்டும் அவங்க மூணு பேர் மட்டும் டிசைட் பண்ணுறாங்க. எனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லி எங்கள் செழியனும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, எங்கள் எல்லாருக்குமே மாப்பிள்ளையை ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்றைக்கே ஒரு நல்ல தேதியை குறித்தோன்னா நம்ம அடுத்த முகூர்த்தத்திலே நிச்சயதார்த்தத்தை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எல்லாருமே போயிடுறாங்க. நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, அப்பா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, எப்படியோ நம்ம இனியாவுக்கு ரொம்ப நல்ல வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, அத்தை யாரை கேட்டு இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க நீங்கள், இனியாவுக்கு யாரை கேட்டு கல்யாணம் பண்ண நீங்கள் துணிஞ்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்க, யாரை கேட்கணும், என் மகன் இனியாவை பெற்றிருக்கான், என் மகன் முடிவு எடுத்தால் போதும், என் மகனுக்கு பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் செழியனுக்கும் பிடிச்சிருக்கு, எங்கள் மூணு பேருக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி தான் வைக்க போகிறோம். அப்படி நாங்கள் கல்யாணம் பண்ணாமல் விட்டோன்னா நீ அந்த வேலைக்காரி செல்வி வீட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே சத்தமாக கத்துறாங்க. அத்தை என் பொறுமையை நீங்கள் ரொம்ப சோதிக்கிறீங்க, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி பண்ணுவ, என்ன பண்ண முடியும் உன்னால் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி கேட்க, வேண்டாத்த தயவு செஞ்சு இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடுங்க, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, அதுக்கப்புறம் நான் என்ன கேட்குவேன்னு எனக்கே தெரியாது, இத்தனை நாளாக உங்களை என் அம்மா மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்திருக்கேன், அப்படி நினச்சவங்கள வேறு மாதிரி நினைக்க வச்சிடாதீங்க, எனக்கு அம்புட்டு கோவம் வருது, உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா கோவத்தில் என்னென்னமோ கத்துறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா உன் மிரட்டலுக்கெல்லாம் பயந்துரும்னு நினச்சியன்னா கண்டிப்பாக அப்படியெல்லாம் நடக்காது, இனியாவுக்கு கல்யாணம் நடக்கிறது நடக்கிறது தான், அதுவும் நாங்கள் பார்த்த மாப்பிள்ளை தான் இனியா கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி இங்கே ஈஸ்வரியும் கோபியும் சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு தலை பிச்சுக்கிட்டு போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இங்கே இனியா வந்து நினைக்கிறாங்க, நமக்கு பிடிக்காத கல்யாணத்தை எப்படி பண்ணிடுறாங்கன்னு பார்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து போலீஸுக்கு கால் பண்ணி, எனக்கு கட்டாய கல்யாணம் நடத்த பார்க்குறாங்க, என் பாட்டியும் என் அப்பாவும் எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க பார்க்குறாங்க, தயவு செஞ்சு இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொல்கிறாங்க. மறுநாள் நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனியாவுமே ரொம்பவே சூப்பராக ரெடியாக்கி வராங்க.
இனியா வந்து ரெடியாகி வரதை பார்த்துட்டு இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, அம்மா இனியாவை பாத்தியாம்மா, நம்ம எடுத்த முடிவு ரொம்ப கரெக்டுன்னு நினச்சி அதுக்காக தான் அவள் மனசை மாற்றிக்கிட்டு இப்போ அவள் ரெடியாகி வரா, அவளுக்கு பிடிச்சிருக்கு போலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியும் ஈஸ்வரியும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இனியா வந்து இங்கே ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் சரியான ஒலை வச்சுட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். கரெக்டான டைமுக்கு போலீஸ் வந்து இங்கே ஈஸ்வரியும் கோபியையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம இனியா வந்து ரொம்பவே சந்தோஷமாக வராங்க. கரெக்டாக நிச்சயதார்த்தம் ஸ்டார்ட் பண்ணுற நேரத்தில் போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து நிறுத்துங்க, பொண்ணுக்கு பிடிக்காமல் நீங்கள் நிச்சயதார்த்தம் பண்ணுறீங்களா? பொண்ணுக்கு பிடிக்காமல் எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாமே பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விருப்பத்தோடு தான் செய்யணும். இங்கே பொண்ணுக்கு பிடிக்காமல் நிச்சயதார்த்தம் நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு இன்ஃபார்ம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபியையும் எங்கள் நம்ம ஈஸ்வரியையும் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. எங்கள் கோபி இருந்துட்டு, சார் இப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் என்னமோ பண்ணிட்டு போகிறோம், உங்களுக்கு என்ன? என் பொண்ணுக்கு கரெக்டான வயசில் தான் நாங்கள் நிச்சயதார்த்தம் பண்ணுறோம், நீங்கள் வந்து எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க சார், அவங்க பொண்ணுக்கு பிடிச்சா மட்டும்தான் நீங்கள் கல்யாணத்தவே நடத்தணும், அதுதான் சட்டமும் சொல்லுது. அதை மீறி நீங்கள் ஏதாச்சும் பண்ணீங்க கண்டிப்பாக ஜெயிலில் தூக்கிட்டு போயிட்டு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் பயம் வந்துடுது. உடனே கோபி இருந்துட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நிச்சயத்தை நாங்கள் நிறுத்திடுறோம், இனிமேல் அவளுக்கு கட்டாயப்படுத்தி நாங்கள் எப்போவும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு செய்ய மாட்டோம் சார், எங்களை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெதறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம போலீஸுமே இங்கே நான் ஈஸ்வரியையும் கோபியையும் பாவம்னு சொல்லி மன்னிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயம் வந்து நடக்கக்கூடாது, இப்படின்னு எங்களுக்கு இன்ஃபார்ம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், உங்களை சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு போலீஸ் போயிடுறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இனியா கிட்ட, ஏ இனியா, நீ தான் போலீஸ் கால் பண்ணியா? சரியான கேடி தாண்டி நீ, நல்லவ மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அழகாக மேக்கப் பண்ணிக்கிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு ரெடியாகி வந்திருக்க. நான் கூட எங்கே பொண்ணு மனசு மாறிட்டாலேன்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஒரு கேடி வேலையை பார்த்துட்டு வந்து தான் இப்படி அழகாக ரெடியாகி வந்து நிற்கிறியா? என்னையும் உன் அப்பனும் ஜெயிலுக்கு அனுப்பலான்னு பார்த்தியா? சரியானவ தாண்டி நீ, ஆகாஷுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? அந்த பிச்சைக்கார குடும்பம், அந்த செல்வி வேலைக்காரி விட்டு பையனுக்கு நீ இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி கோபியுமே கேட்குறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு, டேடி எனக்கு பிடிக்காம நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடாது, நான் ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் உங்ககிட்ட சொல்ல கிடையாது. நீங்கள் அம்மா வந்து கேட்டாங்க, நான் அம்மா கிட்ட பேசவும் மாட்டேன் எதுவும் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். அப்படி இருந்து நீங்கள் எதுக்காக ஆகாஷை போய் அடிச்சிங்க? எதுவுமே எந்த பாவமும் அறியாத அவனை நீங்கள் அடித்து அவனை ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுருக்கீங்க, பாவம் அவன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இனியா வந்து பேசுகிறாங்க. எங்கள் நம்ம கோபிக்கு பயங்கர கோவம் வருது. என்ன இனியா இப்படியெல்லாம் பேசுகிற, இந்த அளவுக்கு மாறிட்டியா நீ? நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, டேடி நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பண்ணதை விட இதெல்லாம் தப்பே கிடையாது டேடி. நீங்கள் எங்கள் எல்லாரையும் நடுத்தெருவில் விட்டுட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக எங்கள் எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு, அம்மாவை தவிக்க விட்டுட்டு, எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டு உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிட்டு போயிருக்கீங்க. அதெல்லாம் தப்பு கிடையாதா? நான் பண்ணது தான் தப்பா? இங்கே பாருங்கள் டேடி, இதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க, உங்களை பார்க்கவோ பேசவோ எனக்கு சுத்தமாக பிடிக்கல டேடி அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து போயிடுறாங்க. இங்கே எழில் வந்து கிளாப் பண்ணிகிட்டே வந்து, இங்கே பாருங்கள், தப்பான ஒரு வழியில் போனால் இதுதான் நடக்கும். இப்போ இனியாவுக்கு நீங்கள் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிங்கன்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும். பேசாமல் உங்கள் வேலை என்னவோ போயிட்டு அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் கிளம்பிடுறாங்க. நம்ம பாக்கியாவுமே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம கோபிக்கும் நம்ம ஈஸ்வரிக்கும் மனசே சரியில்லை, ரொம்பவே கடுப்பாக இருக்காங்க. அதனால் கோபி இருந்துட்டு ஈஸ்வரியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டில் நம்ம அமிர்தா சென்னி மட்டும்தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது ஏமாற்றிட்டு ஆகாஷை போய் பார்த்துட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு நம்ம திரும்பவும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பிளான் பண்ணுறாங்க. யாருக்கும் தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே ஆகாஷை பார்த்ததுமே அவ்வளோ ஒரு அழுகு வருது நம்ம இனியாவுக்கு. ஆகாஷ் என்ன மன்னிச்சிரு ஆகாஷ், உன் பின்னாடி நான் தான் துரத்தி துரத்தி லவ் பண்ணேன், நீ வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனால் இப்போ எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது நீ, என்னால் தான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை, என்னை மன்னிச்சிரு ஆகாஷ் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே செல்வி இருந்துட்டு, இனியா பாப்பா, நீ எதுக்காக பாப்பா இங்கே வந்த? நீ வந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எங்கள் ரெண்டு பேரையும் உயிரோடவே விட மாட்டாங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுவப்பா இனியா பாப்பா. நானும் என் பையனும் உயிரோடு இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நான் செத்து போனால் கூட பரவாயில்ல, ஆனால் என் பையனை உயிரோடு விட மாட்டாங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு இனியா பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆண்டி நீங்கள் எதுக்காகவும் பயப்படாதீங்க, நான் இங்கேயே இருக்க போகிறதில்ல, ஆகாஷ் எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் வந்தேன். என்னால் உங்களுக்கு இனி எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாது அது ஆண்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் இங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நம்ம ஆகாஷுக்குமே மனசு கடந்து தவிச்சு அடிச்சுக்குது, இனியா கூட பேசணும் செய்யணுன்ட்டு. ஆனாலும் பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. நம்ம இனியா இருந்துட்டு, ஆகாஷ் நான் போயிட்டு வரேன் ஆகாஷ் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா இங்கே ஈஸ்வரியும் கோபியும் வராங்க. ஏன்னா இனியா வந்து தனியாக போகிறத கோயிலுக்கு போகிற வழியிலே இங்கே பார்த்துடுறாங்க. அதனால் இனியாவை ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ செல்வி, இனியாவை எப்படியாவது பேசி அவள் மனசை மாற்றி உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு இவளை இங்கே வர வச்சியாடி, உன்னை சும்மாவே விட மாட்டேன். உடனே செழியனுக்கு கால் பண்ணி, டே செலியா, இந்த செல்வியையும் இவ பையன் ஆகாஷையும் உயிரோடவே விடாத, இனியாவை திரும்பவும் வர வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையும் உயிரோடவே விடக்கூடாது, இவங்கள புலி போடுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே இனியா வந்து கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் பாட்டி அப்படி எதுவும் பண்ணாதீங்க, நானாக தான் வந்தேன், நான் இனிமேல் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன் பாட்டி, ப்ளீஸ் பாட்டின்னு சொல்லி இனியா கெஞ்சுறாங்க. என்ன நடக்கும்?